ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைப் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா டிராகன் பழம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி டிராகன் பழத்தை வச்சு ஒரு ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என் மகன் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கா, அம்மா ஐஸ்கிரீம் எனக்கு செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமான்னு. சரி நம்ம போய் டிராகன் பழத்தில் ஐஸ்கிரீம் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தாங்க சூப்பர் மார்க்கெட்டில் போய் டிராகன் பழம் வாங்கிட்டு வந்தேன். இதை ரெண்டாக நறுக்கி எடுத்துக்கிட்டு இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நிறைய பெரிய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்டும் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டிராகன் பழத்தில் வந்து தோல் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். சில பிள்ளைங்க வந்து இதை வந்து இப்போ நார்மலாகவே சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஜூஸாகவும் அப்புறம் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீமாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து டிராகன் பழத்தில் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு செய்யலான்னு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது அப்படின்னா, புளிப்பு அப்புறம் இனிப்பு எல்லாம் கலந்து அது வந்து ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து சர்க்கரை வந்து ஒரு சின்ன கோப்பையில் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் கணக்காக பால் பவுட்ரு சேர்த்துக்குங்க. நான் வந்து பால் பவுட்ரு அப்புறம் தான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் பால் பவுட்ரு சேர்த்தேன். நீங்கள் அதுக்கு முன்னாடியே இப்போ சேர்த்துட்டு நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அரை டம்ளர் சேர்க்குறேன். அரை டம்ளர் சேர்த்து ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு நம்ம வந்து மோல்டு வச்சுருப்போம்ல, ஐஸ் உள்ள மோல்டு, அதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு கரெக்டாக ஊற்றினா போதும். நம்ம வந்து ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா அந்த கம்பு வைக்கிறப்போ கொஞ்சம் நிரம்பி வெளியே வரும். இப்போ வந்து அந்த ஐஸுக்கு வந்து மோல்டுலேயே கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி குச்சி மாதிரி, அதை நம்ம மேலே வச்சிடலாம்.
இந்த ஐஸ் வந்து ஒரு 5 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும், நல்லா உறைஞ்சி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா உறைஞ்சிருச்சு. நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒரு டம்ளர் தண்ணி இப்படி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வச்சுக்கிட்டு இங்கே நம்ம வந்து அந்த ஐஸு இது இருக்குல்ல மோல்டு, அதை அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே விட்டுட்டு எடுத்தீங்கன்னா அந்த ஐஸ் வந்து உள்ளே உள்ள ஐஸ் அழகாக வந்துடும். கஷ்டமெல்லாம் இருக்காது. இப்போ நம்ம இந்த ஐஸை எடுக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துருச்சா? சூப்பரான டிராகன் பழம் ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. எல்லா ஐஸும் இதே மாதிரி தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், எல்லா ஐஸும் எடுத்தாச்சு.